கூறும் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி இப்போ பார்க்கக்கூடியது என்னென்னா கிரகங்களும் அதன் பார்வை. ஒவ்வொரு கிரகத்துக்கும் பார்வையும் தனியாக இருக்குது. அது கரெக்டாக தெரிஞ்சுக்கிட்டா அது எங்கே எது எங்கே பார்க்குது, யார் யாரை எந்த நட்சத்திரத்தை பார்க்குது அப்படின்னு தெரிஞ்சோம்னா நாம் அதுக்கு எழுதிடலாம். முதல்ல சூரியன். சூரியனுக்கு 3, 7, 10 இது வந்து பார்வையின் பேர். அடுத்தது சந்திரன். சந்திரனுக்கு 7ஆம் இடம் மட்டும்தான் பார்வை. செவ்வாய். செவ்வாய்க்கு இது பார்வை. செவ்வாய்க்கு 4, 7, 8. இதில் 4 8 விசேஷ பார்வைன்னு பேர். விசேஷ பார்வை. அப்போ பலன் வந்து எப்படி இருக்கும்? அதிகமாக இருக்கும். அடுத்து நாலாவது புதன். புதன் கிரகத்துக்கு என்ன பார்வை? 7ஆம் இடத்தை பார்வை. அடுத்தது வியாழன். வியாழனுக்கு என்ன? 5, 7, 9 இது வந்து பார்வை. அது இல்லாத 5ஆம் இடமும் 9ஆம் இடமும் விசேஷ பார்வைன்னு பேர். அப்போது இது ரெண்டுக்கும் ஸ்பெஷல் பார்வை. அடுத்தது சுக்கிரன். சுக்கிரனுக்கு 6, 7, 8. அடுத்து சனி. சனி கிரகத்துக்கு 3, 7, 10. இதில் பார்த்தீங்கன்னா 3 10 விசேஷ பார்வை. அப்போது 3ஆம் இடமும் 10ஆம் இடத்திலும் பார்த்தாக்கா அது வந்து விசேஷ பார்வைன்னு பேர். பலன் அதுக்கு தகுந்த மாதிரி மாறிவிடும். அடுத்தது ராகு. ராகுக்கு வந்து 3, 7, 10. விசேஷ பார்வை வந்து 2, 5, 9. இது வந்து விசேஷ பார்வைன்னு பேர். விசேஷ பார்வை. அடுத்தது கேது. கேதுக்கு 3, 7, 11. 7, 11 வரும். 3, 7, 11. அப்புறம் இது எப்படி கணக்கு போடணும்னா இதில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றும் எப்படி இருக்குது. இதுக்கே சூரியனுக்கு 7ஆம் இடம், சந்திரனுக்கும் 7ஆம் இடம், செவ்வாய்க்கும் 7ஆம் இடம், புதனுக்கும் 7ஆம் இடம், வியாழனுக்கும் 7ஆம் இடம், சுக்கிரனுக்கும் 7ஆம் இடம், சனிக்கு 7ஆம் இடம், ராகுக்கும் 7ஆம் இடம், கேதுக்கும் 7ஆம் இடம். அப்போ எல்லா கிரகத்துக்குமே தான் நிற்கின்ற வீட்டிலிருந்து என்ன ஏழாம் இடம் வந்து பார்வையாக அமையுது. அதை பொதுவாக ஜென்ரலாக ஞாபகம் வச்சுக்கிட்டா போதும். மீதி என்ன இருக்குது, எது எது இருக்குதோ அதை மட்டும் மனப்பாடம் பண்ணால் நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி எழுதிக்கலாம். அதனால் கண்டிப்பாக இந்த பார்வை தெரிஞ்சால்தான் நம்ம பலன் சொல்கிறதுக்கு முக்கியமாக உதவும். அடுத்து கேந்திரம்னு இருக்குது. கேந்திரங்கள் எது எது கேந்திரங்கள்? கேந்திரம்னா லக்னத்துக்கு 1, 4, 7, 10ஆம் இடம். 1, 4, 7, 10ஆம் இடம் வந்து கேந்திரம்னு பேர். அடுத்தது பணபரம். கேந்திரத்தில் இருக்கக்கூடிய கிரகத்துக்கு எப்பயுமே பலன் அதிகம், வலு அதிகம். பணபரம்னா 2, 5, 8, 11, இது பணபரம்னு பேர். அடுத்தது அப்போக்ளிமாஸ். அப்போக்ளிமாஸ் அப்போக்ளிமாஸ்னா என்ன? 3, 6, 9, 12, இதுக்கு வந்து அப்போக்ளிமாஸ்ன்னு பேர். அடுத்தது நான் பார்க்கக்கூடிய நம்ம எல்லாமே சொல்கிறோம். எல்லா கிரகத்துக்குமே தெரியும். குரு பார்க்கின் கோடி நன்மை நமக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும். ஆனால் இந்த சனியை கண்டா பயப்படுறோம். என்ன? ஏழரை சனி, ஜென்ம சனி, அஷ்டமத்து சனி, கண்டச்சனி, இப்படியெல்லாம் சொல்கிறோம். அதனால் அஷ்டம சனியே சொல்கிறோம். அந்த ஏழரை சனின்னா என்ன அப்படின்றத இப்போ பார்க்க போகிறோம். ஏழரை சனின்னா என்ன? 7.5 வருஷம் சனி கண்டிப்பாக ஒவ்வொரு, அதாவது ஒரு கட்டத்துக்கு 2.5 வருஷம் 2.5 வருஷம் இருக்கும். ஒரு ராசிக்கு 2.5 வருஷம். அப்போது 7.5 வருஷம் பொதுவாக ஒவ்வொரு ஜாதகத்திலையும் கண்டிப்பாக வரும். என்ன? முதல்ல ஏழரை சனி. ஏழரை சனின்னா என்ன? ஏழரை நாட்டு சனி. ஏழரை நாட்டு சனின்னா என்ன? சந்திரன் என்ற ராசிக்கு என்னது? சந்திரன் நின்ற ராசிக்கு தற்கால ரீதியிலே, தற்கால ரீதியில் என்ன? இப்போ கோச்சாரப்படி தற்கால ரீதியிலே சனி வரும் நிலை, வரும் நிலை. அதுக்கு பதிலாக வேற எப்படி சொல்லலாம்? சந்திரனுக்கு 1, 2, 12 சனி நிற்கும் காலம்தான் என்னன்னு பேர்? ஏழரை நாட்டு சனின்னு பேர். அப்போது சந்திரன் என்ற ராசிக்கு தற்கால ரீதியிலே சனி இருக்கக்கூடிய இடத்துக்கு பேர் ஏழரை நாட்டு சனின்னு சொல்லுவாங்க. இப்போ இது அல்லது அதே எப்படி சொல்லலாம், சந்திரனுக்கு 1 2 12 சனி நின்றுச்சுன்னா அது வந்து ஏழரை நாட்டு சனி. அடுத்தது ஜென்ம சனி. ஜென்ம சனின்னா என்ன? ஜென்மம்னா அதுலேயே இருக்குது, பிறப்புன்னு அர்த்தம் இல்லையா? பிறப்பின் போது ஒரு குழந்தை ஜனனமான போது, அதாவது பிறப்பின் போது சந்திரனுடன் அல்லது லக்னத்துடன் லக்னத்துடன் சனி இருந்தால், சனி ஜென்ம சனின்னு பேர் இருந்தால் அதுக்கு பேர் என்னன்னு பேர்? ஜென்ம சனி. பிறப்பின் போது, அதாவது ஒரு குழந்தை பிறக்கும்போது சந்திரனுக்குள்ளேயோ அல்லது லக்னத்திலேயோ சனி இருந்தால் அதுக்கு பேர் ஜென்ம சனின்னு பேர். அடுத்தது அஷ்டமத்து சனி. அட்டமத்து சனி. அட்டமத்து சனி என்ன? அஷ்டமம்னா என்ன? எட்டாம் இடம். எட்டாம் இடத்துல அப்போ சந்திரன் நின்ற ராசிக்கு, சந்திரன் நின்ற ராசிக்கு தற்கால ரீதியிலே எட்டாம் இடத்தில் சனி நிற்கும் நிலை. சனி நிற்கும் நிலை. அப்போ என்ன அஷ்டமத்து சனி என்ன? சந்திரன் நின்ற ராசியிலிருந்து தற்கால ரீதியிலே, அதாவது கோச்சாரப்படி எட்டாம் இடத்துல வந்தாக்க சனி வந்தா அதுக்கு பேர் என்னன்னு பேர்? அஷ்டமத்து சனின்னு பேர். இது ஒவ்வொன்றும் 2.5 வருஷம் இருக்கும். கண்ட சனி. கண்ட சனின்னு என்ன? சந்திரன் நின்ற ராசிக்கு, சந்திரன் நின்ற ராசிக்கு தற்கால ரீதியிலே ஏழாம் இடத்தில் சனி நிற்கும் நிலை. சனி நிற்கும் நிலை. அப்போ என்ன, 8ல் நின்னா அஷ்டமத்து சனியாக சொல்கிறோம், 7ல் நின்னா கண்டச்சனின்னு சொல்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு அப்பப்போ நாங்கள் கொடுக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷன் எல்லாம் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். நன்றி, வணக்கம்.